மே ஐந்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுகிறது. ஏன்னா செவ்வாய் ராகு கால புருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த இடத்துல சேர்ந்து இருக்கிறது. அதுல புதனும் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைமைகள்ல புதன் என்ன பண்றாருன்னா மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார் இந்த வாரம். அது வாரத்தோட இறுதி பகுதிகளில் நடந்தாலுமே அந்த மூணு நாலு நாளைக்கு முன்னாடியே அந்த எஃபெக்ட்லாம் காட்ட ஆரம்பிச்சிடும். அதுலேயுமே இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு நாள்ல சந்திரன் லக்னத்தை உட்கார போறார். மேஷத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு முக்கியமான கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராஜகிரகம் சூரியனும் சுக்கிரனும் சந்திரனும் சேரப்போகிறது. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான ரெண்டு மூணு ஆஸ்பெக்ட் இந்த ஒரு வாரத்துல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில நல்ல பலன்கள் கொடுக்க போறது, சில தீமையான பலன்களும் செய்ய போறது. அது என்னென்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த புதன் வந்து விரயஸ்தானத்திலிருந்து லக்னத்துக்கு வரப்போறார் இந்த வாரம். அது வரைக்கும் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு உடம்பு அசதி, டென்ஷனு, ஹீட்டு, நிறைய பேருக்கு இந்த சம்மர்னால உடம்புல அந்த பயாலஜிக்கல் சிஸ்டமே மாறும். பெண்களுக்கு இந்த மாதவிடாய் சம்மந்தப்பட்ட கோளாறுகள், நிறைய மருந்து மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி விஷயங்கள். ஆனால் லக்னத்துல புதன் வந்தாருன்னா புத்துணர்ச்சியா இருப்பீங்க, பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க, கோவில் குளங்களுக்கு சென்று வருவீங்க, ராஜ பதவிகள் தேடி வரும், மரியாதை தானா கிடைக்கும். அந்த உடம்புல இருக்கக்கூடிய இஷ்யூஸ் எல்லாமே நிவர்த்தி ஆகும். பேசிக்கலா நீச்சஸ்தானத்திலிருந்து அந்த மேஷத்துக்கு வரும் பொழுது பெரிய மாற்றங்கள் கொடுக்கும். அதாவது நல்ல மனுஷாருடைய தொடர்பு கிடைக்கணும்னா அது தெய்வ பிராப்தம் வேணும், அது பெருமாளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் முடியும். இந்த வாரம் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கப்படுது. வீடு பத்திரம், நிலம் பத்திரம், டிசைனு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறதுலாம் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல ஹயக்ரீவர் வழிபாடு இந்த வாரம் பண்ணணும். ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்குங்க. எல்லாம் செவ்வாய் ராகுலாம் சேரும் பொழுது, அதாவது சங்கம், சமூகம், சட்டமன்றம், குழு, ஒரு கிளப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெரிய பதவிகள் நாடி வரும், தேடி வரும். வீட்டில் மூத்தவங்க இருந்தாங்கன்னு வைங்க, மூத்த பெண்கள் இல்லை மூத்த சகோதர சகோதரிகள், அவர்கள் மூலியமா இன்றைய நாள் இந்த பயங்கரமான இந்த வாரம் ஏற்றத்தை கொடுக்க போறதுன்னு சொல்லலாம். அது நீச்சம் பெற்ற புதன் இப்போ என்ன பண்றாருன்னா உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு வரப்போறார். லாபத்திலிருந்து விரயத்துக்கு வர்றது கெட்டதான்னு கேட்டால் கிடையாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா வரக்கூடிய கிரக சேர்க்கை பார்த்தோம்னா சூரியன், சுக்கிரன், சந்திரன், புதன்னு மாறும் இந்த வாரத்தோட இறுதி பகுதி. இப்போ நாலு கிரக சேர்க்கை ஏற்பட போறது, which is amazing. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள் மேற்கொள்வீங்க. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இந்த வாரம் நடக்கும். This will happen this week அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். இடப்புலன்கள், நிலப்புலன்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கரெக்டாக வித்துருவீங்க. ஒரு வீடு வைக்கணும், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நல்ல ஆள் கிடைக்கல, பார்ட்டி கிடைக்கல, அது எல்லாமே இந்த ஒரு வாரத்தில் தீர்ந்து போயிடும். பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய அருமையான வாரம். உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் பெரியவங்களுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவுகள் மட்டும் பண்ற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துங்க, நிறைய ஏற்றங்களை கொடுக்கும். நிறைய பேர் புது பிரான்ச்சு, புது இன்ஸ்டிடியூஷனு, புது வேலை, புது பாஸ்ன்னு சொல்லி ஜம்ப் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு புதன் வரப்போகிறார் அப்படிங்கிறது நற்செய்தி. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர், அவரே வந்து லாபஸ்தானத்துக்கு வரப்போறார் அப்படின்னா பொதுவாகவே ஒரு சூக்ஷமம், ஒரு ஜென்ரல் ரூல் என்னன்னா, பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சூரியன் போய் உக்காந்துட்டாருன்னா எந்த ஒரு கிரகத்துடைய பலமும் கெடு பலன்கள் நடக்காது. ஏன்னா எந்த தோஷமும் வராது அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். மிதுனத்துல பிறந்தவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மிதுனத்துல பிறந்தவங்க ஒரு தடவை கரூர் தாந்தோன்றி மலைக்கு சென்று வர வேண்டும். வியாசராஜர் பிரதிஷ்டை செய்திருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் அங்க இருக்கார். இந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நடக்கப்படாதுன்னா சகல கிரக பல நீனே சரசி ஜாசா அப்படின்னு அருமையான ஒரு என்ன சொல்றது ஒரு தாசர பதம் எழுதியிருக்கார். புரந்தரதாசர் எழுதியிருக்கக்கூடிய ஸ்தானம் அங்கதான் நடந்திருக்கு. அதனால இந்த வாரம் மெயினா பெருமாள் கோவிலுக்கு செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய பணத்தை கொடுக்கும், பொருளாதார மேன்மையை கொடுக்கும், நட்பை கொடுக்கும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த ஒரு பாசிட்டிவான பெனிஃபிட்ஸ், இது வரைக்கும் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கம்மியாகி பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். நிறைய பேருக்கு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, பாக்கிகள்லாம் வசூலாகும். அட்வான்ஸ் கேட்டால் உடனே கிடைக்கும். நிறைய சங்கடங்கள்ல நிவர்த்தி பெறக்கூடிய அற்புதமான வாரம். சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ஜென்மம், அனுஜன்மம், திரிஜன்மம், திரிஜன்மத்துல ரொம்ப முக்கியமான கெடு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய், ராகு, நீச்சம் பெற்ற புதன் சேர்ந்திருக்கும் பொழுது வீட்டுல பெரியவங்க ஏன்னா அப்பாவுடைய ரிலேஷன்ஷிப்ல பிரச்சனை வரும். வெளிநாடுகள் இருக்கக்கூடிய நபர்கள் சிக்கல்ல மாட்டிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருடைய லைஃப்ல வீட்டுல அப்பாவுடைய உடல்நிலைகள், ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த நீச்சம் பெற்ற புதன் என்ன பண்றாருன்னா கிளம்பி மேஷத்துக்கு வரப்போகிறார். பரவாயில்லன்னு சொல்லலாம். நீச்சம் பெற்ற இடத்துல இருந்து கொஞ்சம் புதன் மாறுவதுங்கிறது உங்களுக்கு சிரேஷ்டமான பலன்கள். வேலை கிடைக்கும், அரசாங்க வேலை, நீட் தேர்வுகளில் கிளியர் பண்றது, டாக்டர் ஆகிறது, பொது தேர்வுகளில் பெரிய வெற்றியை கொடுக்கறது, வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைப்பது, construction, building, real estate, mechanical சம்பந்தப்பட்ட வேலைகளில் போய் உட்காருவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மனசார நீங்கள் யாருக்கும் தீங்கு பண்ண மாட்டீங்க. ஆனால் இந்த ஒரு காலகட்டங்களில் தீங்கு விளைவிக்கக்கூடிய எண்ணங்கள் உள்ள வரும். அது மட்டும் கவனமாக இருங்க.
இன்னொன்று, லாபஸ்தானத்தில் குரு வந்து உட்காந்துருக்காரு. இன்னென்ன உங்கள் காட்டில் மழை அட மழைங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக இருக்க போகிறது. ஸோ பேசிக்கலி நிறையா சந்தோஷமும் இருக்குது. ஆனால் உங்களுக்கு எப்படி அது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் இருநூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். ஏன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய் ராகு நீச்சம் பெற்ற புதன் சேரும் பொழுது மருத்துவத்தினால பிரச்சனை. நிறைய பேர் மருத்துவமனைக்கு சென்று வருவது. இரவு நேரத்துல பயணங்கள்ல ரொம்ப கவனம். நீச்சம் பெற்ற புதன் என்ன பண்ணா பிரேக் ஒயர் கட் ஆயிடும். அதனால அதெல்லாம் சரி செய்து கொள்ளணும். செவ்வாய் ராகு சேரும் பொழுது மெக்கானிக்கல் டிஸ்பியூட் ஏற்படும். அதனால அது சரி செய்து கொள்ள வேண்டும். யாருக்கிட்டையும் கோபதாபங்கள் வேண்டாம், குடைச்சல் கொடுக்காதீங்க, மன அமைதியை கெடுக்கிற மாதிரி யாருக்கிட்டையும் பேசிடாதீங்க. வேலைகளில் நிரந்தரத்தன்மை இல்லை, அதனால் இருக்கிற வேலையிலேருந்து மாறுற வரைக்கும், ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அலைச்சல் இருக்கும், பயங்கரமான அலைச்சல் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான ஒரு வாரமாக இந்த வாரம் மாறட்டும். ஹேரம்ப கணபதி வழிபாடு பண்ணும். சந்தோஷம் ஐம்பது, பொருளாதார ஏற்றம் எழுபது. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குரு பார்வை வருவதனால பல பிரச்சனைகள் நிவர்த்தியாச்சு, மன கிளேசங்கள் நிவர்த்தியாச்சு, தேவையில்லாத பிரச்சனைகள் மனசுக்குள்ள வராமல் இருக்கும், நெகட்டிவான எண்ணங்கள்லாம் வராமல் இருக்கும், விரக்தி காணாமல் போகும், மனசுல எல்லா விதமான சந்தோஷங்கள் அடுக்கடுக்காக நடந்திருக்கும். ஆனால் என்னன்னா இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய விஷயம், எதற்காக இவ்வளோ நாள் நீங்கள் ட்ரை பண்ணீங்களோ அதற்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் மனைவி பேரில் வீடு வாங்குவீங்க, மனைவி பேரில் வாகனம் வாங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு வயிறில் சில பேருக்கு சர்ஜரிஸ்லாம் பண்ணுற மாதிரி வரும், அதெல்லாம் சால்வ் ஆகிடும், பயப்பட வேண்டியதில்லை. டியூப்ல நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். அந்த டியூப்ல நீச்சம் பெற்ற புதன் என்ன பண்ணுவார்னா டியூப்ல வந்து பிரச்சனை கொடுப்பார். ஸோ அதெல்லாம் பேசிக்கலி செட்டில் ஆகிடும். நிறைய பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். உடம்புல வந்து இந்த பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்னால பாதிப்பு இருந்ததுன்னா அந்த அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குரு பார்வையினால் லக்ன பலம் வந்துடுது. அதனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான வாரம். ஸோ சந்தோஷங்கிறது ஐம்பது, பொருளாதார ஏற்றம்ங்கிறது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஏழுமலையான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ஆறாம் இடம்னா ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதுல ராகு அங்க உட்கார்ந்துருக்காரு, அவர் தான் அதுக்கு அதிபதியே. அதுல ராகு செவ்வாய் புதன்லாம் சேரும் பொழுது மருத்துவமனைக்கு சென்று வருவீர்கள். டாக்டர்ஸ்க்கு நல்லா இருக்கும், செவிலியர்களுக்கு நல்லா இருக்கும், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்க்கு நல்லா இருக்கும், சர்ஜன்ஸ்க்கு நல்லா இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா வேலையில விரோதம் ஏற்படும். அதனால வேலைகள்ல யாரையும் பகைச்சிக்க கூடாது, முடிஞ்ச அளவுக்கு அப்படியே அனுசரிச்சு போறது நல்லது. கலத்திரஸ்தானம் நல்லா ஆக்டிவேட் ஆனால கண்டிப்பா கல்யாண பிராப்தம் ஏற்பட போறது, கெட்டி மோளம் கொட்டக்கூடிய பிராப்தம் ஏற்பட போறது. ரொம்ப முக்கியமான கடன் ஒண்ணு க்ளோஸ் ஆகும், ஒரு புது கடன் வாங்குவீங்க. ரெண்டுமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் மிக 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 அதிகமாக இருக்கு.
ஸோ சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் ராகு புதன்லாம் சேர்ந்துருக்கு, அது நீச்சம் பெற்ற புதனாக இருக்கிறனால நிறைய பேர் ஸ்கின் உபாதைகள் வரும். ஹெல்த் இஷ்யூஸ் மெயினாக கவனமாக செக் பண்ணிக்கணும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ராகு செவ்வாய் புதன்லாம் சேரும் பொழுது கண்டிப்பாக வந்து நெஞ்செரிச்சல், அதேமாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸு, கோபதாபங்கள், ஆக்ரோஷம், டென்ஷனு, தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வது, இது எல்லாமே ஏற்படும். அந்த நீச்சம் பெற்ற புதன் நெகுந்து இந்த ஒரு வாரத்தில் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க்கை வந்து பயங்கரமாக பண்ணி வைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the வாரம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணிங்க, ஒரு வெள்ளம் கொண்டு போய் போட்டு வரேன்னு வேண்டிக்கங்க. பக்கத்தில் எங்கேயாவது கிணறு இல்லைன்னா பெரிய ஒரு நதிகள் இருந்ததுன்னா, இல்லைன்னா பெரிய சமுத்திரம் இருந்ததுன்னா, கடல் இருந்ததுன்னா ஒரு ஒரு வெள்ளம், உண்ட வெள்ளம் ஒரு அரை கிலோ கொண்டு போய் மனசார சூரியனை பார்த்து வேண்டிண்டு போட்டுவாங்க. எந்த விதமான உடம்பு பாதிப்புகள் வராமல் தவிர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானம்னு சொல்லுவோம் நாலாம் இடத்தை. அந்த சுகஸ்தானத்தை கெடுக்கிற மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறது. அதனால வீட்டில் ஒரே சண்டையா இருக்கும், தேவையில்லாத சச்சரவு, ரத்த பந்த உறவுகள் மூலியமா பிரச்சனை, விரோதமான கண்ணோட்டம், பிளான்ஸ்லாம் அகோரமாக இருக்கிறது. வேணும்னா நீங்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக பேசுவீங்க, வேணான்னா நீங்கள் பேச மாட்டீங்கிற மனப்பான்மை நிறைய பேருக்கு இருக்கும். உங்கள் மேலே ஒரு அபிப்பிராயம் தப்பாகவே இருந்துட்டு இருக்கும். அது எல்லாமே இப்போ மாறும். ஏன்னா நீச்சம் பெற்ற புதன் கிளம்பி அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். அதனால குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருடைய லைஃப்பில் இப்போ வந்து தேவையான பணம் வந்து சேரும். அம்மா அப்பாவுடைய ஆதரவு கிடைக்கும், குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். அதனால நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பிராப்தம், மனசார சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய பிராப்தம், வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. பயப்பட வேண்டியதில்லை. கடன் வாங்கணுமேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நல்ல விஷயம் பண்ணணும்னா கடன் வாங்கி தான் தீரணும். அது இந்த வாரம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான வாரமாக இருக்க வருது. ஸோ சந்தோஷங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் இருநூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நீங்கும். உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரிகள் வண்டி வாகனங்கள்ல கவனமா போகணும். ரெண்டாவது, தொழில் ஸ்தானம் சுத்தமா ஓடவே மாட்டேங்குதுன்னு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்போ நிவர்த்தி ஆகும். ஏன்னா தைரியமா உங்களுடைய எந்த காரியங்களாக இருந்தாலும் ஃபார்வர்ட் பண்ணலாம், எந்த வேலை இருந்தாலும் எடுத்து முன்னாடி வைக்கலாம், உங்க ஸ்டெப் எடுத்து வைக்கலாம், உங்க கால் அடுத்த லெவலுக்கு எடுத்து வைக்கலாம். ஏன்னா குரு பார்வையினால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறது, உங்களுக்கு பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகிறது. ஏன்னா பார்வை பலம்ங்கிறது ஒன்பதாம் பார்வையோட பலம் பயங்கரமான பலம். குரு ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டார் உங்களுக்கு நல்லது பண்றது. அதனால வம்சாபிவிருத்தி நடக்கும். வம்சாபிவிருத்தி அப்படின்னா உங்களுக்கு குழந்தை, உங்க குழந்தைக்கு குழந்தை, குழந்தைக்கு குழந்தை, இந்த மாதிரி பேர குழந்தைகள் பெறக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுது.
உங்கள் குழந்தைகள் மூலியமா டென்ஷன், ஏதோ ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ சுகஸ்தானத்துக்கு புதன் போயிடுதுன்னா அதுவும் முடிஞ்சுது. ஸோ எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு வாரமாக அமைய போகிறது. நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் கடன்னால அவதி இருக்கும். அந்த கடனெல்லாம் தீரும். குலதெய்வ கோவிலுக்கு கால் படி எடுத்து வைக்க முடியல சார், குலதெய்வம் எங்கள் வீட்டில் இல்லை சார்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நபருடைய வீட்லையுமே கண்டிப்பாக மனுஷ ரூபத்தில் குலதெய்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. அந்த குருமார்கள் மூலியமா உங்க லைஃப் மாறும். சந்தோஷம் பயங்கரமா இருக்கும். பேர் ஆனந்தத்தில் மிதக்கக்கூடிய அற்புதமான வாரம். சந்தோஷங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு டோர் லாக் பண்ணிக்கணும். செவ்வாய் ராகு நீச்சம் பெற்ற புதன்னா நாக்குல புண்ணு வரும். ஒரு சில பேருக்கு பேச்சினால பிரச்சனை வரும். குடும்பத்துல அந்யோன்யம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஆனா இந்த வாரத்துல மன தைரியம் மட்டும் கல்லு மாதிரி இருக்கும். யாரா இருந்தாலும் ஒரு கை பார்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி பிறக்கும். பொது அறிவு பயங்கரமா இருக்கும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்க சூக்ஷமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி ஏற்படும். எல்லாத்துலயுமே சாமர்த்தியமா உங்களால வர்ணஜாலம் காட்ட முடியும். அதான் இருக்கிறதுலே பிக்கஸ்ட் பியூட்டி. இந்த வாரம் நீங்க என்ன பிளான் பண்ணாலும் சரி டக்கு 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 டக்குன்னு நடக்கும். ரொம்பவுமே சந்தோஷமாக மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய வாரமா இருந்தாலும் நம்முடைய குடும்பத்திலும் நம்முடைய பேச்சிலும் தண்டமான செலவுகளிலும் கவனமா இருக்கணும். கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நன்று. உஷ்ணம் அதிகமா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு இளநீர் சாப்பிடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ சந்தோஷங்கிறது அறுபது, பொருளாதார ஏற்றம்ங்கிறது எண்பத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பிய ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீச்சம் பெற்ற புதன், அதே மாதிரி செவ்வாய் ராகு ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது. அதனால ரொம்ப முக்கியமா தலையில ஸ்கிராச் ஆறுது, டென்ஷன் ஆறுது, தலையில அடிபடுறது, தலைவலி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும். போராட்ட குணம், போர் குணம், எதிர்ப்பு குணம் அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட போகிறது. அதாவது சூரியன், சுக்கிரன், சந்திரன் மூணுமே சேர்ந்திருக்கிறது. சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால பயப்பட வேண்டியதில்லை. பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். நிறைய அரசியல்வாதிகளுக்கு, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். மூத்த பையன் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் ஒரு எதிரித்தன்மையாகவே நிறைய விஷயங்கள் அணுகுற முறையே இருக்கும். ஒரு மிரட்டுற மாதிரியே உங்களுடைய துவனி இருக்கும். ஆனால் லக்னத்திலேயே ராகு செவ்வாய் நீச்சம் உட்காந்துருக்கிற புதன், அதை மட்டும் பார்த்துட்டா போறோம். கோபதாபங்களை தவிர்த்தால் இந்த வாரம் நீங்கள் சுபிக்ஷமாக இருப்பீர்கள். எல்லாத்தையும் விட்டு கொடுங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமான வார பலன்களை பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் மே ஐந்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். மே ஐந்தாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ரொம்ப முக்கியமா மே ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பெண் குழந்தை பிறக்கல சார் எங்களுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு பெண் குழந்தைகள் வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். ரொம்ப முக்கியமானது உங்களுடைய கடுமையாக மன உளைச்சல் கொடுக்கறது சக்கரை வட்டி.
Credit card loan, E M I இதெல்லாம் கட்ட முடியாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு கடன் அடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. மே ஆறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு இந்த ஒரு வருடம் ரொம்ப முக்கியமான வருடமாக கருதப்படுகிறது. ஏன்னா ஹார்ட் ஒர்க்கிங் அப்படின்னு சொல்லலாம், அது நீங்கள் தான். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, எந்த மொழி நீங்கள் பேசினாலும் சரி, உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு எதுவுமே நிகர் கிடையாது, எதுவுமே நிகராகாது. அதுதான் உண்மை. அந்த ஹார்ட் ஒர்க் மட்டுமே பண்ணிட்டு இருந்தா வேலை நடக்காது. வீட்டு விஷயங்கள், பர்சனல் விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடைய தாமதங்கள் அகலக்கூடிய அருமையான ஒரு வருடமா இருக்கப்படுது. மெயினாக ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் கல்யாணம் நடக்கும். விட்டு போன ஆட்கள்லாம் சேர்ந்துருவீங்க, சூப்பராக இருப்பீங்க. மே ஏழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கல்யாண பிராப்தம் கைகூடி வருகிறது. சுபகாரியங்கள், சுப பலன்கள் நிறைய நடக்கும். குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். நல்ல படிப்பு ஏறும். நல்ல பெரிய பிளேஸ்மெண்ட், மெரிட் சீட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. மே எட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு செப்டம்பர் அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக லவ் கன்ஃபார்ம் ஆகும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை, பழக்க வழக்கங்களினால கஷ்டப்படக்கூடிய குழந்தைகள் எப்படி வெளியே வருதுன்னு தெரியறதில்ல. அதே மாதிரி கரெக்டான பருவத்தில் நல்ல காசு பணம் வரும்பொழுது தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல மாட்டின்றக்கூடிய நபர்கள் இந்த ஒரு குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. மோஸ்ட்லி மே மாதத்துலேயே அது நடக்கும். உங்கள் birthday is going to be good day, it's going to be change your life அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கனடா போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். முன்னேற்றம் பயங்கரமாக இருக்கும். தெய்வ அனுகிரகம், லக்கு பயங்கரமாக ஃபேவர் பண்ணும். எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு கை பார்த்தலாங்கிற ஒரு தைரியம் அதிகரிக்கும். மூதாதையர்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. எதுக்காகவும் யாருக்காகவும் எதையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், இன்ட்யூஷன் பவர் உங்களுக்கு பயங்கரமாக செட் ஆகும். நினைச்சதெல்லாம் கைகூடக்கூடிய அருமையான வருடம். மே பத்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னஸை கம்மி பண்ணிக்கணும். சார் நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் சார், எனக்கு என்ன தெரியுதோ என்ன உண்மை இருக்கோ அது மட்டும் தான் சொல்லுவேன், நான் உண்மை விளம்பி அப்படின்னு நிற்கக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல நிறைய எதிரிகளை சம்பாதிச்சிருவீங்க. உங்களுக்கு அப்புறம் உங்கள் பசங்க இருக்காங்க, பசங்களுக்கு அப்புறம் உங்களுடைய ஃபேமிலி இருக்கிறது. அதனால இந்த காலகட்டங்களில் எது சொல்லணுமோ அது மட்டும் சொல்லணும், எது சொல்லக்கூடாதோ அது சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து பொய் பேச வேண்டாம்னு விரும்புனீங்கன்னா அந்த இடத்துல அமைதியாக இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கும். எல்லாரும் எதிர்த்து பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருடம். நிறைய பேருக்கு ஹெல்த்தில் பேக் போன், பேக் இஷ்யூஸு, தலைவலி இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சரியாக போயிடும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மன அமைதி உண்டு. அம்மாவோட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு ஃபேமிலி விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. அந்த நியூக்ளியர் ஃபேமிலின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி எல்லாமே சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மே பதினோராம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக தங்கம் சேரும் சார். அதுவும் ஜூன் ஜூலைல நல்லா தங்கம் வாங்குவீங்க. இருக்கிற தங்கத்தோடைய விலைக்கு நான் எங்கே சார் போய் வாங்குறதுங்கன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது நடக்கும். பொருள் சேர்க்கை ஏற்படும், மன அமைதி ஏற்படும். ரொம்ப முக்கியமாக உங்கள் வார்த்தைகள் அப்படிங்கிறது மதிப்பு உண்டாகும். இந்த ஃபினான்ஷியல் செக்டரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு இடமாற்றம் வேணும், நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். பொருள் சேர்க்கை ஏற்படும். கொஞ்சம் கோபதாபங்களை தவிர்ப்பது நன்று. மற்றபடி நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி கண்டிப்பாக நடக்கும்.
மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மேன்மை அடையக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்ல நீங்க இருக்கீங்கிறதுல டவுட் இல்லை. அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.